அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி முதல் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் கும்பராசியிலே சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து சஞ்சரிக்கவிருக்கிறார்கள். இந்த கூட்டு சேர்க்கை சஞ்சரிப்பினாலே விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பொருள் சேர்வதிலே மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்துடன் இனிமையாக பொழுதுபோக்குவார்கள். வாகனம், வீடு, சொத்து வாங்குவார்கள். நீதிமன்ற வழக்குகளிலே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு வேலை தேடுவதிலே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு வேலைகளை டெண்டர் எடுப்பதிலே வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர்களின் முழு ஆதரவு அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் எடுத்த முயற்சியினுடைய காரியத்தினுடைய இலக்கை அடைய அவர்கள் தயாராக இருப்பார்கள். December இருபத்தெட்டு முதல் ஜனவரி இருபத்தெட்டு வரை.